குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் முதல் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கல்லுண்ணாமை என்ற தலைப்பின் கீழ் வரும் முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல். பாடல் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது. நித்யானந்தத்தை பெறாதவர் மயக்கும் சமய மலம் மன்னும் மூடர் மயக்கும் மது உண்ணும் மாமூடர் தேரார் மயக்குவுரு மா மாயை மாயையின் வீடும் மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. மயக்கத்தை செய்கின்ற சமய குற்றங்களை உடைய மூடர்கள் சமயத்தின் பெயரால் மயக்கத்தை தரும் மதுவை அருந்துவார்கள். இந்த பெரிய மூடர்கள் நல்ல வழியை ஆராய்ந்து அறிய மாட்டார்கள். மயக்கத்தை செய்கின்ற மகா மாயையும் மாயையின் இருப்பிடம் ஆகும். மயத்திலிருந்து தெளிந்தாலும் வாமாசார வழிபாடு மீண்டும் மயக்கத்தை தருமே அன்றி சிவானந்தத்தை தராது. வாமாசார வழிபாடு அப்படிங்கிறது ஆன்மீக வழிபாடு முறைகள்ல ஒன்று தாங்க. இயற்கையை ஒருங்கிணைத்து வழிபடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல் முன்னூற்றி முப்பது. கல் உண்பவர் பேரின்பம் அடையார் மயங்கும் தியங்கும் கல் வாய்மை அழிக்கும் இயங்கும் மடவார்த்தம் இன்பமே எய்தி முயங்கும் நயம் கொண்ட ஞானத்து முந்தார் இயங்கும் இடை அரா ஆனந்தம் எய்துமே. கல் உண்பவரை மயங்க செய்வதும் இறந்தவரை எண்ணி கவலை அடைய செய்வதுவுமே ஆகும். ஆதலால் இயங்கிக் கொண்டிருக்கும் பெண் இன்பத்தை நாடி அடையும்படி தூண்டும். இத்தகைய கல்லை உண்பவர் நல்ல ஞானத்தில் தலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு என்றும் இடையறாது திகழும் சிவானந்த தேறல் கிட்டுமோ? கிட்டாது. பாடல் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. நீங்கா இன்பம் உண்டாகும் ராப்பகல் அற்ற இடத்தே இருந்து பராக்கு அற ஆனந்த தேறல் பருகார் இராப்பகல் அற்ற இணையடி இன்பத்து இராப்பகல் மாயை இரண்டும் இடத்தேனே. இடைக்கலை பிங்கலை என்ற இரண்டும் இயங்காத இடம் இராப்பகல் அற்ற இடம் ஆகும். சாக்கிராதீதம் அப்படின்னா விழிப்பு நிலையில் தன்னை மறந்து இருத்தல். இரவு பகல் என்ற பேதம் இல்லாமல் தன்னை மறந்த சாக்கிராதீத நிலையிலே இருந்து பிற எண்ணங்களை அற்று சிவானந்த தேனை இவ்வுலகத்தார் அருந்த மாட்டார்கள். இரவும் பகலும் இல்லாத திருவடி இன்பத்தில் திளைத்து இரவும் பகலும் உள்ள அசுத்த மாயை சுத்தமாயை என்ற இரண்டையும் நான் அகற்றி நின்றேன். பாடல் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. உண்மையான ஞானத்தில் ஆனந்தம் அடைய வேண்டும். சக்தியை வேண்டி சமயத்தோர்கள் ஒன்பர் சக்தி அழிந்தது தம்மை மறத்தலால் சக்தி சிவஞானம் தன்னில் தலைப்பட்டு சத்திய ஞான ஆனந்தத்தில் சார்தலே. சமயத்தோர் அப்படின்னா சக்தியை வழிபடுபவர்கள். சத்திய ஞானத்தில் காத்தல் அப்படின்னா என்றும் நிலையானதாய் எல்லா அறிவுமாய் எல்லா இன்பமுமாய் இருக்கின்ற பொருளை அடைதல் அப்படின்னு அர்த்தம். சாக்த மதத்தினர் சக்தியின் அருளை வேண்டி கல்லை உண்பார்கள். அவர்கள் மதுவுண்டு மறந்திருத்தலால் அறிவின் சக்தி கெடுகின்றது. சக்தி எனப்படுவது சிவஞானத்தை அறிந்து அதில் நிலை பெற்று சத்திய ஞானத்தை அடைவதே ஆகும். பாடல் முன்னூற்றி முப்பத்தி மூன்று. அட்டமா சித்திகளும் கைகூடும். சத்தன் அருள் தரின் சக்தி அருள் உண்டாம், சக்தி அருள் தரின் சத்தன் அருள் உண்டாம், சக்தி சிவம் ஆம் இரண்டும் தன் உள்வைக்க சக்தியும் என் சித்தி தன்மையும் ஆமே. சத்தன் அப்படின்னா சக்தியை உடையவன், அதாவது சிவபெருமான். என் சித்தி அப்படிங்கிறது எட்டு வகையான சித்திகள். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்பன. சக்தியை உடையவன் ஆகிய சிவன் அருள் செய்தால் சக்தியின் அருள் கிடைக்கும். சக்தி அருள் செய்யின் சிவனின் அருள் உண்டாகும். சக்தி சிவமான இரண்டும் விளங்கும் விந்து நாதங்களை உணர்ந்து பொருந்தியிருக்க அவர்களுக்கு சக்தி வடிவம் உண்டாகி எட்டு வகையான பெரும் சித்திகளும் தாமே வந்து அடையும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.